Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டு பிடியில் பத்து பிடியில் செயின் கலெக்ஷன்ஸ் தானே மிக்ஸ்டடாக பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் கேரண்டியில் வர chain collection, first quality chain collections. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன் வந்து நல்ல ஒரு திக் செயின், நல்ல ஒரு திக் செயின் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பட்டையாக ஒரு செயினுங்க. இந்த ஒரு செயின் போட்டாலே போதும், நல்ல கழுத்து நிறைய உங்களுக்கு நிறக்க இருக்கும், ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும். நல்ல மாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு ஷைனிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு திக்னஸான ஒரு செயின், நல்ல ஒரு பட்டையான திக்னஸான ஒரு செயின். டாலர் வந்து பார்த்திங்கன்னா ஓம் டாலர் மல்டி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒரிஜினல் ஸ்டோன்ஸு, ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் கொடுக்குறோம். நல்ல ஒரு கேரண்டியில் ஐம்பொன் செயின், ஐம்பொன் டாலரோடு உங்களுக்கு கிடைக்கிது. எயிட் டபுள் நைன் வரும், எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பவழமணிங்க. செயினில் வந்து முறுக்கல் செயின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பார்த்திங்கன்னா தெரியும். முறுக்கல்லே வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு முறுக்கல், பவழமணி. இது பவழம் எட்டு புடி செயின்ங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கோயிலெலாம் போகிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். கோவிலுக்கெலாம் போடும்போது இந்த பவழமணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அம்மனுக்கெலாம் நல்ல ரெட் கலரு நல்ல உங்களுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இந்த கேரண்டியில் பவழமணி வேணும்னா ஃபோர் டபுள் நைன் வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன் இந்த லோட்டஸ் செயின் தான். இது எல்லாமே இந்த சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்டின் ஷேப்பில் இருக்கும் பேட்டர்ன். மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஹார்டின் ஷேப்பில் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹார்டின் ஷேப்பில் டபுள் சைடில் அரும்பு வச்சு சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல ஒரு ஷைனிங் ஒர்க்கோட உங்களுக்கு பேட்டர்ன் வளையம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எட்டு பொடி செயினுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். எஸ்யூக்கு உங்களுக்கு வேணாலும் நம்ம எஸ்யூக்கு போட்டு கொடுப்போம். லோட்டஸ் செயின்லேயே உங்களுக்கு ஹார்டின், ஷைனிங் ஹார்டின், ரெண்டு பக்கம் அரும்பு இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஒரு மீடியம் சைஸ் திக்னஸ் தான். நல்ல ஒரு கேரண்டி செயின், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு செயின் போட்டாலே கழுத்து நிறக்க இருக்கும். ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி செயின் இது எல்லாமே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காஞ்சிகாமணின்னு சொல்லுவாங்க, துளசி மாலைன்னு கூட நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் கேரண்டியில். இதெல்லாம் வந்து ரெகுலராக கோவிலுக்கு போகிறவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. துளசி மாலைன்னு சொல்கிறாங்க, காஞ்சிகாமணின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல ஒரு ஷைனிங்கோட கேரண்டி செயின். இது எல்லாமே கேரண்டி செயின். நீங்கள் நம்பி பர்ச்சேஸ் பண்ணலாம், நல்ல லாங் லைஃப் உங்களுக்கு வரும். இதோட நேம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிகாமணி. ட்ரெடிஷ்னல் வேறு செயின்ஸ் இது எல்லாமே. ஃபோர் டபுள் நைன் வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெகுலராக கூட வேர் பண்ணிக்கலாம், பெரியவங்க போட்டுக்கலாம் கழுத்தோடு. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஹாட்டின் ஷேப் செயின். இது வந்து எட்டு பிடி செயின் தாங்க. நல்ல ஒரு அழுத்தமான கெட்டி செயின் சொல்லுவாங்கள்ல, செயின் நல்ல ஒரு கெட்டி செயின், அழுத்தமான கெட்டி செயின். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். அப்படியே நல்ல ஒரு கெட்டி செயின், ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் வரும். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்க. அப்படியே ஷைனிங் ஒர்க்கோட கொடுத்து ஒரு செயின் போட்டாலே போதுங்க, சரடு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். மாடல் பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. கெட்டி செயின் ஐநூற்றி இருபது ரூபா வரும். ப்ரைஸோட சிக்ஸ் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த செயின் நியூவாக வந்ததுங்க, புதுசாக இருக்கும் மாடல், எப்பயும் இருக்க மாடல் இல்லாமல் நல்ல ஒரு புது மாடல், சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஷைனிங், நல்ல ஒரு தெருப்பான ஒரு செயின்ங்க. ஒரு ஆறு ஏழு சவரத்தில் நம்ம எடுத்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ஷைனிங் ஒர்க்கோட நியூ மாடல் இது. எப்பயும் இருக்க மாடல் இல்லாமல் நியூ மாடல். ஐநூற்றி ஐம்பது. எல்லாமே நம்ம நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஐநூற்றம்பது. அரும்பு செயின், ஹாட்டின் ஷேப்பில் அரும்புங்க. டபுள் சைடு அரும்பு இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன். கேரளா டிசைன் சொல்லுவாங்க. நல்ல ஒரு ஷைனிங் ஒர்க்கோடு இருக்க பாருங்கள் பேட்டர்ன்.
ஐநூற்றி இருபது ரூபா. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணி. இது பத்து படி செயினுங்க, ஓவல் ஷேப் செயின். இது எல்லாமே ஐம்பது மிக்சரில் கேரண்டியில் வர செயின் கலெக்ஷன்ஸ். நல்லா உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். மாடல் பார்த்துக்கோங்க. எல்லாமே இப்போ நம்ம கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். Five double nine, six hundred தமிழ்லாம் செவன் ஹண்ட்ரட்க்கு கொடுப்போம். இப்போ உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைனுக்கே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் கிடைக்குது. வேணுன்றவங்க அப்படி ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.